14ஆம் தேதி காலையில் மீனவர் டோக்கன் வாங்கிட்டு கடலுக்கு போனோம். அப்போ நைட்டு ஒரு 10 மணிக்கு ஸ்ரீலங்கா நேவி வந்து போட்டை முட்டிட்டு அதோட ஸ்பீடு வச்சு வந்தேன். போட்டில் ஏறி மீனை அள்ளிக்கிட்டு நல்லா அடிச்சிட்டாங்க. அடிச்சிட்டு என் கண் போச்சு. அப்போ என்னோட சேர்ந்த 8 பேருக்குமே அடி. ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் கூடுதலான அடி.
என்ன வச்சு அடிச்சாங்க?
கம்பு, கயிறு இதை வச்சு அடித்தாங்க. கிடந்த மீனை பூரா அள்ளிட்டு போயிட்டாங்க. இப்போ வாழ்வாதாரமே போச்சு. கண்ணுமே வந்து இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்தால் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அப்படி போயிட்டுனா எனக்கு வாழ்வாதாரமே போயிட்டு ஏற்கனவே ஒரு பையன் உயிர் வேறு நான் கொடுத்துருக்கோம் ஸ்ரீலங்கா படையில். கண் பார்வை வராதுன்னு கன்ஃபார்மாக 90% சொல்லிட்டாங்க. இனிமேல் என்ன செய்ய, அதில் அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மாற்று கண்ணு வச்சு.
அதுக்கு என்ன செய்ய போகிறோமே நம்ம செய்ய தெரியல எனக்கு. வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லி கை விரிச்சிட்டாங்க. அது அரசு தான், கவர்மெண்ட்டு தான் ஏதாவது எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்.
இல்லை, டாக்டர் என்னென்ன சொன்னாங்க?
டாக்டர் வந்து 90% பார்வை வராதுன்னு சொல்லிட்டாங்க.
என்ன காரணமா?
காரணம் வந்து உள்ளே உள்ள நரம்பு பூரா செதஞ்சிட்டு அடித்ததில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா கொஞ்சம் சத்தம் போடாதீங்கம்மா. ம்.
அதுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆ.
அவன் செதஞ்சிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வாய்ப்பு 90% கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
வேறு கண்ணு வைக்க முடியாது.
வைக்க முடியாது, அதெல்லாம் எதுக்குமே வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நம்ம நரம்பு பூரா செதஞ்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
வேறு கேளுங்கண்ணே.
உங்கள் பேருயா?
என் பேர் ஜான்சன்.
எத்தனை பேர் போட்?
யார் போட்?
மொத்தம் 8 பேர், 7 8 பேர் கடலில் போனோம்.
இல்லை, நேவி எத்தனை பேர் வந்தாங்க உங்கள் போட்?
நான் 5 பேர் ஏறினாங்க போட்டில்.
5 பேருமே அடித்தாங்க.
பாசு பாசு.
ஆமாம்.
ஆ.
ம். இல்லை, நீங்கள் யார் போட்டில் போனீங்க? நேவி என்ன சொல்லி உங்களை அடித்தாங்க?
நேவி வந்து எங்களை எதுவுமே சொல்லலை. நான் ஸ்லோ பண்ணலை. ஸ்லோ பண்ணாதனால அடித்தாங்க அவங்க.
ம்.
ஓனர் பேர் வந்து அந்தோணியார் ஹெர்மன்.
அந்தோணி இருந்தா.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை பேர் போனீங்க அந்த போட்டில்?
8 பேர் போனோம்.
8 பேர் போனீங்க. 8 பேருக்கு அடியா?
ஆமாம் ஆமாம், 8 பேருக்கு முன்னாடி. ஆனால் லேசான அடி.
ஆ.
எனக்கு மட்டும் கூடுதல். நான் டிரைவர்னால கூடுதலான அடி எனக்கு.
ஆ.
இல்லை இல்லை பாருங்கண்ணா.
சரி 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 சரி.
உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்களா போட்டை நிப்பாட்ட, இல்லை ஸ்லோ பண்ண?
இல்லை இல்லை, அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல.
எதுவுமே சொல்லலை.
அவங்க ரன்னிங்கில் ஏறிட்டாங்க.
ஆ ஆ.
ஆமாம் ஆமாம், ஏறினோடனே என்னை நேராக வில்லேஜுக்குள்ளே வந்து என்னை அடிச்சிட்டாங்க.
ஏறினோடனே அடிச்சாங்களா?
ம்.
அடிச்சுட்டு சிபிஎஸ் எல்லாம் உடச்சிட்டு செட்டு இன்ஃபார்ம் பண்ணுற அந்த மைக் எல்லாத்தையும் அறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த 8 பேரையுமே அடித்தாங்க. அவங்களுக்கு 1 2 அடி அதோட விட்டு எல்லா மீனையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ப்ரோ அப்படியே வச்சுங்க ப்ரோ.
இந்தா இந்தா வந்துட்டேன்.
இந்தா வந்துட்டார்.
இருங்க இருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மைக்கு பிடிக்க முடியாதுண்ணே.
இல்லை இல்லை இல்லை.
இல்லை, ஒரே ஆள் தான்.
ஆ.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வச்சு.